SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு கந்த சஷ்டி பெருவிழா, இன்று திங்கட்கிழமை அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. ஸோ இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது ஆஹ் விசேஷமான ஒன்று. சந்திரன் வந்து இன்னைக்கும் ஆஹ் தனுசு ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். நான் நேத்திக்கே வந்து சொன்னேன், மூலம் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா காலைல ஒரு பதினோரு மணி வரைக்கும் அவர் வந்து மூலத்துல இருக்கார். அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரத்துல மாறுகிறார். மேஷராசி அன்பர்கள், இந்த சந்திரன் பாக்கியத்துல இருக்கார். ஸோ அவசியம் இந்த விரதம் இருந்து முடிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அன்னதானம் பண்றதோ, இல்லை இந்த விரதம் முடிக்கிற வேளையில ஒரு பால் வாங்குறதோ, இல்லை முருகன் ஆலயத்துல பால் அபிஷேகம் பண்றதோ, ஏதாவது ஒண்ணு இந்த சூரசம்ஹாரத்துல உங்க கைங்கரியத்தை நீங்கள் செய்யலாம். மேஷராசி நேயர்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றி அடையும். ஏழரை சனியில இருக்கிறதுனால இந்த இதை ஒரு பரிகாரமாக கூட நீங்க செய்யலாம். குறிப்பா திருமணம் ஆகாதவர்கள், திருமணத்திற்காக முயற்சி செய்யறவங்க, குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்குறவங்க, இவங்க எல்லாருமே இன்னைக்கு ஆலயத்துல போயிட்டு ஏதாவது ஒரு சர்வீஸ் நீங்க பண்ணுங்க. உங்களால என்ன முடிஞ்சதோ அதை நீங்க பண்ணலாம். ஒரு இப்ப சுவாமிக்கு அலங்காரத்திற்கு ஏதாவது நீங்க வாங்கி கொடுக்கலாம். இல்ல அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஏதாவது நீங்க வந்து பாலோ அல்லது அன்னதானமோ இந்த மாதிரி பிரசாதங்கள் நீங்க வந்து பண்ணலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு அலுவலகத்திலேயுமே நல்ல ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் உண்டு. ஸோ இன்னைக்கு முருகன் அருளால் இன்றைய நாள் மட்டுமல்லாமல் வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு ஒரு நல்ல மன அமைதியை கிடைக்கட்டும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகம் இருக்கும். இன்னைக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நீங்க தாராளமாக செய்யலாம். எடுத்துக்கொண்ட வேலைகளும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஆஹ் எட்டாம் இடத்துல சந்திரன் வந்து சஞ்சாரம், சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு மன அமைதி மற்றும் மன சஞ்சலங்கள் வந்து சரியாகணும், மன அமைதி தேவை. ஸோ ரிஷபராசி அன்பர்கள் இன்று அரிசி தானம் செய்யறது ரொம்ப முக்கியம். இப்போ முருகன் ஆலயத்தில் நீங்க ஏதாவது பிரசாதங்கள் வந்து நீங்க போடலாம். ஏன்னா இன்னைக்கு சூரசம்ஹாரம் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன். ஸோ சப்தமத்துல இருக்கிறதுனால மனக்குறைகள் எல்லாமே வந்து தீரும். முருகன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி கிருஷ்ணர் வந்து எல்லாருக்கும் ஒரு செல்ல பிள்ளையோ, முருகனும் கண்டிப்பா ஒரு செல்ல பிள்ளை தான். ஸோ முருகனை வந்து நம்ம நிறைய அவருடைய பாலமுருகனா நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு சூரசம்ஹாரம் அப்படிங்கும் பொழுது அந்த ஆக்ரோஷத்தை முருகனிடத்தில் பார்க்க முடியும். திருச்செந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா சிக்கல்ல எல்லாம் அப்படியே முருகன் சூரசம்ஹாரம் முடிஞ்சோடனே முகத்துல அப்படியே வேர்க்கும் அவருக்கு. அண்ட் கலியுகத்துல நமக்கு வரங்களை அள்ளி கொடுப்பவர் எப்படி ஏழுமலையானை சொல்கிறோமோ அதே போல முருகப்பெருமானுக்கும் கண்டிப்பாக அந்த பெருமை சேரும். மிதுன ராசி நேயர்கள் ஆஹ் அவசியம் உங்களுக்கு, ஏன்னா ஆறாம் இடத்தில் சு செவ்வாய், இந்த காலத்தத்துவ புருஷன் படி மிதுனத்துக்கு வந்து ஆறாம் இடத்தில் செவ்வாய் அப்படிங்கும் பொழுது நிறைய சத்ருக்கள் இந்த மிதுன ராசிக்காராக்கு இருப்பாங்க. அவங்க போய் வழியே எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனா கெட்ட பேர் தான் அவங்களுக்கு மிஞ்சும். ஸோ கண்டிப்பா இன்னைக்கு முருகன் அருள் உங்களுக்கு எல்லாம் தேவை. முருகன்ட்ட நீங்க போய் கேட்கவே வேண்டாம் எங்க சத்ருக்களை. இன்னொரு பிளஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் இவங்களை வேண்டான்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு தண்டனை கடவுள் வந்து கொடுக்கத்தான் செய்வார். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு முருகன் வந்து நீங்க அவசியம் போய் அவரை பார்த்து நன்றி சொல்லிவிட்டு வரலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்காரு. கொஞ்சம் ஆஹ் நிறைய இன்னைக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இல்லை நீங்க கொடுத்த கடன் உங்களுக்கு திருப்பி வராமல் அந்த டென்ஷன்ல இருக்கலாம். ராசியிலேயே குரு பகவானும் இருக்காரு. ஸோ கொஞ்சம் நீங்க இன்னைக்கு ஆஹ் திங்கட்கிழமை வேற, சந்திரனுக்கு பலமான நாள். ஸோ சாயங்கால நேரம் ஒரு சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு நீங்க நவகிரகத்திற்கு வழிபாடு செஞ்சுட்டு சாயங்காலம் தான் இன்னைக்கு சூர சம்ஹாரமும் முருகப்பெருமானையும் அப்படியே வழிபாடு செய்து விட்டு வரலாம். அரிசியோ அல்லது கோவிலுக்கு தேவையான பொருட்களையோ வாங்கி கொடுப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த பண பிரச்சனைகள் இன்று தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக இருந்து வந்த தொல்லைகள் மாறும். இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளும் வந்து சேரும். மனதிற்கு குறைவில்லாத நாளாகவே அமைகிறது. கன்னிராசி அன்பர்கள், இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கன்னிராசி அன்பர்கள் இன்று சூரசம்ஹாரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து கந்த சஷ்டி கவசம் படிப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் புதிய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இட மாற்றங்கள் மற்றும் புதிய வேலை கிடைப்பது அப்படிங்கிறதும் இன்று உங்களுக்கு மன நிறைவு உண்டு. துலாம் ராசிக்காரர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்னைக்கு புதிய நண்பர்களினுடைய சந்திப்பு மனதிற்கு ஆறுதலை தரும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. பல நாட்களாக இழுபறியிலிருந்து வந்த அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் வழக்கு விசாரணை இது போன்றவற்றிலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடியதாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். முருகப்பெருமானின் வழிபாடும் சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், சந்திரன் இன்று காலை வேளையில் மூலத்திலேயும் பகல் நேரத்தில் அதற்கு பிறகு பகல் நேரத்திற்கு பிறகு பூராடத்திலேயும் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே தனுசு ராசி அன்பர்கள் இன்று மாலை சூரசம்ஹாரத்தில் முருகன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் செய்யலாம். அன்னதானங்கள் செய்வது இன்னும் சிறந்தது. பத்தாம் இடத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று கடன் பிரச்சனைகளையும் வேலைகளில் சற்று நிதானத்தையும் கொடுப்பார். ஆகவே தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் இன்றைய நாளில் சிறப்பு பூஜைகளை செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு வந்து சேரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். வழக்கு விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மகர ராசியில் உத்ராடம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பொது சேவையில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில ஏமாற்றங்கள் உண்டு. பெரிதளவுக்கு எந்த விதமான மனதில் பாதிப்புகள் இல்லை என்றாலும் எதிர்பார்த்த விஷயங்களில் இன்று ஏமாற்றங்கள் மாலை நேரத்தில் வரலாம். ஆகவே இன்று பால் அபிஷேகம் செய்வது முருகப்பெருமானுக்கு உங்களுக்கு சிறந்தது. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. குடும்பத்திலேயும் சின்ன சின்ன சிக்கல்கள் அவ்வப்போது வந்து போகும். ராசியில் ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் குரு பகவானும் இருப்பது பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பகை மாறும். இன்று சூரசம்ஹாரத்தில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது நல்லது. மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். மீனராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சில ஏற்ற இறக்கங்கள் வரலாம். மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
தீரா வியாதியினால் அவதிப்படுபவர்கள் எந்த மாதிரியான கிரக வழிபாடு எந்த ஆலயத்தில் செய்யலாம்?
வியாதிகள் அப்படின்னு சொன்னாலே நம்மள நம்மளுடைய கர்ம பலன்தான். தீராத வியாதிகள் அப்படின்னாலே நம்மளுடைய பரம்பரையில இருக்கக்கூடிய பாவங்கள் இருந்தாதான் நமக்கு தீராத வியாதிகள் இருக்கும். இப்போ ஒரு சில வியாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசித்திரமா இருக்கும். லட்சத்துல ஒருத்தருக்குன்னுவாங்க, கோடியில ஒருத்தருக்குன்னுவாங்க. அண்ட் அந்த பரம்பரையிலையுமே அந்த வியாதிகள் வந்து வரும். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்புல எல்லாம் வந்து சூரியனோட ராகு இருக்கும், இல்லைன்னா சூரியனோட சனி செவ்வாய் இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கும். அதனால உங்க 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 பரம்பரையில ஏதாவது பாபங்கள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அண்ட் சூரியன் எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கெல்லாம் என்னன்னா பிராயச்சித்தம் தான் பண்ணணுமே தவிர பரிகாரங்கள் வந்து ரொம்ப பலன் அளிக்காது. இந்த பிராயச்சித்தம்னு நம்ம பண்ணும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்மளுடைய குலதெய்வம் தான். ஸோ குலதெய்வத்திற்கு அது என்ன மாதிரியான தெய்வங்கள், அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் இருக்கு. அதனால குலதெய்வங்களுக்கு செஞ்சு அந்த குலதெய்வத்திற்கு பிறகு செஞ்ச பிறகு அந்த கிரகத்திற்கான ஸ்தலங்கள்னு இருக்கு. அந்த ஸ்தலங்களுக்கு போய் பரிகாரங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு தீராத வியாதி இருக்கும் பொழுது ஆஹ் நதிகளுக்கு போய் பூஜை பண்றதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா பாவங்கள் தீரணும்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அந்தந்த ஊர்லன்னு ஒரு பெருமை இருக்கு. கிருஷ்ணா நதிக்குன்னு ஒரு பெருமை, கோதாவரிக்குன்னு ஒரு பெருமை, இல்லை கங்கைக்குன்னு ஒரு பெருமை. ஸோ நீங்க உங்க குலதெய்வம் எந்த இடத்துல இருக்கோ அங்க இருக்கக்கூடிய நதிகளுக்கு போயிட்டு இந்த மாதிரி துலா மாசத்துல எல்லாம் அந்த நதிகளுக்கு நீருக்கான கங்கா பூஜை அதை பண்ணி நம்மளுடைய பாவங்கள் தீரணும்னு சொல்லி அந்த இடத்துல கொஞ்சமா தண்ணி இருந்தா கூட பரவாயில்ல. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் இந்த துலா மாசத்துல எப்படி நதிகளுக்கெல்லாம் பூஜை பண்ணாங்க, மாசி மாசத்துல எப்படி வந்து மாசி மகத்துல வந்து கடல்ல நீராடுறதுன்னு வச்சிருந்தாங்கன்னா பாபங்கள்லாம் தீர்றதுக்காகத்தான். ஸோ நம்மளுடைய ட்ரெடிஷன், நம்மளுடைய கல்ச்சர்லாம் நிறையா நம்ம மறந்துட்டோம். நமக்கு சொல்றதுக்கும் ஆள் கிடையாது. ஸோ என்ன எங்களுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷனுக்கெல்லாம் கூட தெரியலை. ஏன்னா நம்ம பெரியவங்க வந்து பெரிய அளவுக்கு அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு YouTube இல்லை, சோஷியல் மீடியாலாம் இல்லை. பட் இன்னைக்கு பதிவுகள் இருக்கு, நம்ம போய் பார்க்கலாம். எப்போ எப்படிப்பட்ட ஆன்மீக சொற்பொழிவாளர்கள்லாம் சொல்றாங்க பாவங்கள் தீர்றதுக்கு நம்ம என்னென்ன வகையான விஷயங்கள் பண்ணான்னு. நதிகளில் நீராடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்க குலதெய்வம் எந்த மண்ணுல இருக்காங்களோ அந்த நதிகளுக்கு போய் அந்த கங்கையை பூஜை பண்ணிட்டு வாங்க. தீராத வியாதிகள் கண்டிப்பாக தீரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனளிக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.